உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி உறவுகள் மட்டுமல்லாமல் உலகத் தமிழர்கள் அனைவருமே சந்தோஷப்படுற கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம் நடந்திருக்குது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போறோம்.
வரலாற்றிலேயே நீங்க இப்பதான்டா ஒரு எதிரி எதிர்கொள்றீங்க.
2016ல இந்திய தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்த சின்னம் என்பது இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம். அதன் தொடர்ச்சியாக 2019 சட்டமன்ற தேர்தலில் கன்னா கிசான், அதாவது கரும்பு விவசாயி என்ற சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வழங்குச்சு. அது வந்து ஒரு வடமாநில உழவன் போல இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் அதுக்கு நிறைய வேலைகள் செய்து அதை வந்து ஒரு தமிழ்நாட்டு உழவனாக மாற்றி உலகின் தொன்மையான ஒரு உழவனாக மாற்ற ஒரு இடத்துல மாற்றி அதை வந்து தேர்தல்ல மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து நம்ம அந்த களம் கண்டோம் நாடாளுமன்ற தேர்தல்ல. 2021 தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி அதே கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிடுச்சு. மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு கிடைத்தது. ஒவ்வொரு வாக்குகளும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒவ்வொரு வாக்கும் ஒரு தூய வாக்குகளாக விழுந்தது. கறந்த பாலை போல பிறந்த பிள்ளை போல தூய வாக்குகளாக நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்துச்சு. அதை வந்து இந்த தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய அந்த திராவிட கழகங்களாலேயோ இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசாங்கங்களாலேயோ பொறுத்துக்கொள்ளவே முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாம் ஓட்டு காசு கொடுத்து வாங்குறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாம ஓட்டை வந்து மக்களுக்கான சேவை, இது உங்களுக்காக இருந்து உங்களிடமிருந்து வந்தவங்க தான் நாங்க, உங்களுக்கு என்ன தேவை, need is mother of invention என்று சொல்வார்கள். தேவையே கண்டுபிடிப்பு ஆதாரம். அப்ப இங்க தேவை என்ன இருக்கு என்று மக்களுக்கான தேவை அதுதான் சேவை என்று களத்துல இருந்து போராடுறதா நாம் தமிழர் கட்சி என்று ஒவ்வொரு வாக்குகளாக நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்தது. அதை பார்த்து இந்த தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய அந்த திராவிட கூட்டங்களும் பாசிச கூட்டங்களும் பதறி நடுங்கினாங்க. தங்களுடைய வேசி ஊடகங்களை வைத்து வாடகை வாய்கள் ஹைனா கூட்டங்களை வைத்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் குறித்த இழிவுகளை பரப்பி கொண்டிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்காம ஏதோ ஒரு கட்சி எங்கேயோ போற மாரியாத்தா இங்க வாமா அப்படிங்கிற மாதிரி மாரியாத்தாவை கூப்பிடல, ஏதோ ஒரு மர்கை ஆத்தாவை கூப்பிட்டு இந்த உனக்கு கரும்பு விவசாய சின்னம் என்று பாரதிய பிரஜா யோஜனாவோ ஏதோ ஒரு பார்ட்டி, பாரதிய பிரஜா யோஜனா பார்ட்டி அப்படின்ற கட்சிக்கு, கர்நாடகா கட்சிக்கு அந்த கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்குனாங்க. அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒளி வாங்கி மைக்கு சின்னத்துல நாம் தமிழர் கட்சி களம் கண்டது. ஆனால் கரும்பு விவசாய சின்னத்துக்கு விழுந்த வாக்குகள் என்பது 80,000 வாக்குகள், ஏறத்தாழ 80,000 வாக்குகளை அந்த கரும்பு விவசாய சின்னத்துக்கு அளிச்சிருந்தாங்க. ஒரு புது கட்சி வருது, அந்த கட்சிக்கு 80,000 வாக்குகள் எப்படி விழும்? அந்த 80,000 வாக்குகளும் நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள், கரும்பு விவசாய சின்னத்துக்கு விழுந்த வாக்குகள். ஆனால் அன்றைக்கு தேர்தல் நாள் வர்றதுக்கு ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு முன்னாடி ஒளிவாங்கி மைக்கு சின்னத்தை வாங்கி நாம் தமிழர் கட்சி வாங்கின வாக்குகள் 36,00,500 வாக்குகள் வாங்கணும்.
36 லட்சம் வாக்குகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறணும். அண்ணன் சீமான் அவர்கள் கற்பிச்சார், தொடர்ச்சியாக மேடையில முழங்கினார். எந்த இடத்தில் நீ புறக்கணிக்கப்படுகிறாயோ அதே இடத்துல புறக்கணிக்க முடியாத சக்தியாக மாறி நிற்பதுதான் வெற்றி என்று நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். அந்த இடத்துலயே நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களும் 36 லட்சம் போர்ப்படை வீரர்களும் வெற்றி பெற்று விட்டோம். எங்களுக்கு இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமான நாள். உண்மை அதுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலில் நின்று முதலமைச்சராய் கோட்டை கொடுத்து போலி பிரியாணி கொடுத்து கட்சியை வளர்க்கறதா உங்களோட வேலை. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான சேவை, எங்களுடைய குருதியை கொடுத்து நாங்க கட்சி வளர்த்துக்கிறோம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதுக்கு அப்புறமா 8.3% விழுக்காடு வாக்குகளை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டோம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு 10 விவசாயிகளை, உழவர்களை அண்ணன் ஒரு வரைபடம் கொடுத்து அதுல இருந்து தேர்வாகி வந்திருக்கிறதா இந்த விவசாய சின்னம். விவசாய சின்னத்தை நாங்க மீட்டெடுத்துட்டோம். எங்களோட வெற்றி இதுதான். எங்களுடைய வெற்றி என்பது இதுதான். உங்களுக்கு விவசாய சின்னம் கிடையாதுன்னு எந்த தேர்தல் ஆணையம் சொன்னதோ அதே தேர்தல் ஆணையத்திடமிருந்து இன்னைக்கு விவசாய சின்னத்தை நாங்கள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பெற்றிருக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் அதை சாதித்தே காட்டியிருக்கிறார், சாதித்தே காட்டியிருக்கிறார். இதுதான் எங்களுடைய வெற்றி, இதுதான் எங்களுடைய வெற்றி. இங்க புரட்சி என்பது மரத்திலிருந்து விழும் தானே விழும் ஆப்பிள்கள் இல்லை, அதை நாம் தான் விழச் செய்ய வேண்டும் என்று சேகுவாரா கற்பிக்கிறான். அந்த சேகுவாராவினுடைய மொழியை களத்துல உண்மையாக்கி காட்டினது அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள். வெற்றி என்பது எப்படி தெரியுங்களா இருக்கணும்? ஒரு சர்க்கரை இருக்கிற இடத்துலதான், ஒரு இனிப்பு இருக்கிற இடத்துலதான் எறும்பு தேடி போகும். அதை போன்று உண்மையும் நேர்மையும் இருக்கிற பக்கம் தான் வெற்றிங்கிறது வரும். அப்படிப்பட்ட வெற்றியை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க பெற்றிருக்கிறோம், பெற்றே காட்டி இருக்கிறோம். உண்மையாகவே அண்ணன் சீமான் அவர்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில ஆட்சி அமைச்சு உள்ள போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்தா எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவோமோ அந்த அளவிற்கு மகிழ்வை இன்னைக்கு நாங்க பெற்றிருக்கிறோம். நாங்கள் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள், உலக தமிழர்கள் பெற்றிருக்கிறோம்.